அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என் ஆர் ருக்மணி தேவி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சின்ன பிள்ளையூர். என் வகுப்பு மாணவி கன்ஷிகா ஶ்ரீ பாரதியார் மற்றும் பாரதிதாசனின் ஆத்திச்சூடி சொல்லப் போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வா கன்ஷிகா ஶ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பாரதி பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி. அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், உழைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன் மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏர் போல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒழி, ஔடதம் உரை, கற்றதொழுகு, காலம் அறியல், கிளைப்பல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழிற்செய், கெடுப்பது சோர்வு, கேட்டினும் துணிந்து நில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து நில், கொள்கை கொண்டு வாழ், கவ்வியதை விடேல், சரித்திரத் தேர்ச்சிகொள், சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சுகொள், சீறுவோர் சீற, சுமையினுக்கு இடத்திடேல், சூரரைப் போற்று, செய்வது துணிந்து செய், செயற்கை அறியேல், சைகையிற் பொருளுணர், சொல்வது தெரிந்து சொல், சோதிடத் தலையிடேல், சௌரியம் தவறேல், நெமலி போல் வாழேல், ஞாயிறு போற்று, நிமிரென இன்புறு, நெகிழ்வது அருளின், நினையாங் காத்தல் செய், தன்மை நிலவேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்றுவாள், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறைத்திடேல், தூற்றுதல் ஒழி, தெய்வம் நீ என்றுணர், தேசத்தைக் காத்தல் செய், தையலை உயர்வு செய், தன்மைக்கு அஞ்சேல், தோல்வியிற் கலங்கேல், தவத்தினை மீதமுறி, நன்று கருது, நாளெல்லாம் வினைசெய், நினைப்பது முடியும், நீதிநூல் பயில், நுனியளவு செல், நூலினைப் பகுத்துணர், நெற்றி சுருங்கிடேல், நேர்படப் பேசேல், நைய புரை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினைப் பெருக்கு, பற்றினில் அன்பு செய், பிணத்தினைப் போற்று, பிழைக்கு இடங்கொடு, புதியன விரும்பு, பூமி இழத்திடேல், பெரிதினும் பெரிதுகேள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் மடமை, மானம் போற்று, மிடுமையில் அழுந்திடேல், மிகுமாறு உணர்ந்துகொள், முனைவே முத்தமிழ், மூப்பினுக்கு இடங்கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மேழி போற்று, நொய்புற தவஞ்செய், மோனம் போற்று, மௌத்திய தலைகொள், யவனர் போல் முயற்சிகொள், யா யாவரையும் மதித்து வாழ், எவ்வனங் காத்தல் செய், ரசத்தினைத் தேர்ச்சிகொள், ராசசம் பயில், நீதி தவறேல், ரிஷி பல வென்றுணர், ரூபம் செம்மை செய், ரேகையிற் கனிகொள், ரோதனம் தவிர், ரௌத்திரம் பழகு, லவம் பல வெல்லமாம், லாகவம் பயிற்சி செய், லீலை உலகு, உயிர்தர இகழ், லாநூல் கற்றுணர், லௌகிக ஆற்று, வருவதை மகிழ்ந்து உண், வானூர் பயிற்சி கொள், விதையினைத் தெரிந்திடு, வீரியம் பெருக்கு, வெடிப்புறப் பேசேல், வேகம் புதுமை செய், வையத் தலைமைகொள், ஒவ்வுதல் நீக்கு. பாரதியாரின் இளையர் ஆத்திச்சூடி. அழுபவன் கோழை, ஆவின் பால் இனிது, இரவெனில் தூங்கு, ஈவது மகிழ்ச்சி, உள்ளத்தைப் பேசு, ஊமை போலிராதே, எதையும் ஊன்றிப்பார், பேசேல் எவரையும், ஐந்திற் கலைபயில், ஒற்றுமை வெல்லும், ஓரம்போ தெருவில், ஔவை தமிழ்த்தாய், கணக்கீர் எச்சிகொள், சரியாய் எழுது, தமிழும் தாய்மொழி, நல்லவனாய் இரு, பல்லினைத் தூய்மை செய், மற்றவர்க்கு உதவி செய். வண்டி பார்த்து நட. கல்வி கற்கண்டு கால்விலங்கு கழுவாமை. கிழித்தாடை தீது கீரை உடைக்கினிது குப்பை ஆக்காதே. தூணில் நடவேல். கெட்ட சொல் நீக்கு. கேலி பண்ணாதே. கைத்தொழில் பழகு. கொடியாரை சேரேல். கவ்வி உமிழ். சமமே அனைவரும் சாப்பிடு. வேலையோடு சிரித்தே பேசு. சீறினார் சீறு. செக்கெண்ணெய் முழுகு. சேவல் போல் நிமிர்ந்து நில். சையென இகழேல். சொல்லை விழுங்கேல். சோம்பாடுரும்பு. தந்தை சொற்படி நட. தாயை கும்பிடு. தின்பாரை நோக்கேல். தீக்கண்டு விலகினி. துவைத்ததை உடுத்து. தூசியாய் இராதே. தென்னையும் பனைக்கொள். தேனீ வளர்த்திடு. தைப்பொங்கல் இனிது. தொலைத்தும் துரத்திடு. தோற்பினும் முயற்சி செய். நரி செயல் காண்மின். நாட்டின் பகைதொகை. நினைத்ததை உடல் முடி. நீந்த பழகு. புனல் வாயாற் கெடும். நூல் பெறின் நாடறும். நெல் வி நெல் விளைத்துக் குவி. நேரம் வீணாக்கேல். நைத்த கருத்திடும். நொய்யும் பயன்படும். நோய் தீயொழிக்கும். பனை பயன் பெரிது. பாட்டிக்குத் தொட்டிசெய். பிறர் நலம் நாடு. பீழை கண்ணீர் கொடு. புற்றீர் கைவிடு. பூச்செடி வளர்த்திடு. பெற்றதைக் காத்தல் செய். பேராசை தவிர். பையும் பறிப்பும். பொய் பேசாதே. போர்த்தொழில் பழகு. மாடாடு செல்வம். மிதியொடு நட. மின்னல் நன்று. முத்தமிழ் முக்கனி. மூத்தவர் சொற்கேள். மெத்தெனப் பேசேல். மேலவர் கற்றவர். மையினம் காத்தல் செய். மொழிகளில் தமிழ் முதல். வள்ளுவர் நூல் பயில். வாழ்ந்தவர் உழைத்தவர். விடியலிற் கண்விழி. வீரரைப் போற்று. வெல்லத் தமிழ் பயில். வேர்க்க விளையாடு. வைநூல் ஆய்வு செய். நன்றி.